அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
இந்த ஜூலை மாத பலன்களிலே கன்னிராசிக்காரர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். 2, 9 குடையவர் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். மாதத்தின் துவக்கத்தில் பணம் பல வழிகளில் வருகிறது. இழந்த பணமெல்லாம் வரப்போகுது. வேற ஒரு பொருள் இருக்கு, அது அப்புறம் பேசலாம். செவ்வாய் 8 பார்க்கும்போது ஒரு வண்டியை ஓட்டக்கூடாது. சரி, 4, 7, 8 செவ்வாய் பார்த்துட்டார். உயர்கல்வி உயர் பதவியை பார்த்துட்டார். அப்ப வேலை நேரத்துல உங்களுக்கு வந்த ப்ரமோஷன் ஜஸ்ட் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். 10 குரு இருந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. இதை சொல்றதுக்காக நான் வருத்தப்படுறேன். சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றவங்க, இவர்களுக்கு லைட்டிங் இந்த மாதிரிலாம் கேமரா லைட்டு, வீட்டுக்குள்ள தொங்க விடுற அலங்கார வளைவு லைட்டு, இதுங்களாம் ரொம்ப அற்புதமான காலம். முருகா முருகா முருகா, சிறுவாபுரி முருகன் கோயில் போங்க சென்னையில் இருக்கிறவங்க, அல்லது திண்டுக்கல் சைடு அங்கெல்லாம் பழனிமலை முருகன் போங்க. முருகனை பிடிங்க. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு. சார் இப்பதான் ஓப்பனிங்லாம் நல்லா இருந்தது, ஓப்பனிங்லாம் நல்லா இருக்கு, ஆனா உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையே.
சிறப்பான இசை பலவற்றை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு IBC பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது.
உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஜூலை மாத பலன்களிலே கன்னிராசிக்காரர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே இந்த ஜூலை மாதத்தின் பெருமைன்னு பண்ணா அதை பத்தி யோசிச்சா அவ்வளோ பெருமைகள் இருக்கு. வழக்கமாக ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு பெருமை இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பெருமை இருக்கும். ஆனால் இந்த மாதம் மட்டும் சமுதாய தலைவர்கள் நெல்சன் மண்டேலால ஆரம்பிச்சு, ஜூலியஸ் சீசர்ல ஆரம்பிச்சு, இசைக்கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா உன்னிகிருஷ்ணன் சாரில் ஆரம்பிச்சு, அனுராதா மேடம்ல ஆரம்பிச்சு, டைரக்டர் பாலால ஆரம்பிச்சு, நீயா நானா கோபிநாத் சார் வரைக்கும் எல்லா வகையான ஆர்டிஸ்டும் இந்த மாதம் தான் பிறந்திருக்காங்க. இந்த மாதம் பிறந்தவங்க லிஸ்டே ஒரு பெரிய லிஸ்ட்டு, கவிஞர்கள் லிஸ்ட்லாம் கூட இருக்கு. அவ்வகையில் இந்த பொன்னான மாதம் ஒரு வெர்சட்டாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா விதமான பர்சனாலிட்டியும் இருக்கின்ற இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ஜென்ரலாகவே நீங்கள் கொஞ்சம் பிராண்டு சார். விருச்சிகன்னா தேளு, கடகன்னா நண்டு, மீனுன்னா மீன். ஆனால் நீங்கள் கன்னிராசி.
எத்தனை நாள் ஆனாலும் நீங்க கன்னிராசி தான் சார். உலக நாடுகள் ஃபுல்லா போறேன், எல்லாரும் கேட்குறாங்க கன்னிராசினா உங்களுக்கு என்ன குருஜி அவ்வளோ கிண்டல்? சார் பிராண்ட், கன்னிராசினா பிராண்ட். ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ஓகே, இந்த மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்கிறது. 2 9 குடையவர் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். மாதத்தின் துவக்கத்தில் பணம் பல வழிகளில் வருகிறது. இழந்த பணமெல்லாம் வரப்போகுது. யார்ட்டையாவது கடன் கொடுத்தேன் சார், என் முன்னாடி தான் சார் சுத்திட்டே இருக்கான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பணம் மட்டும் வரமாட்டேங்குது சார். அதெல்லாம் அவரே வந்து மனம் திருந்தி பணம் தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிறது. 2 9 கூடியவர் ஆட்சி பெறுகிறார். அதே நேரத்தில் 9ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணியிருப்பாங்க, அது கிளிக்காக இன்ட்ரோடே மாதிரி, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ லாபம் வரும்னு, அதெல்லாம் நடக்கும். இந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, டிஜிட்டல் கரன்சிலாம் சொல்கிறாங்களே, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ரொம்ப அற்புதமான ஒரு காலம். நான் பேசுறதெல்லாம் தொழில், இப்பவும் சொல்கிறேன், நான் பேசுறதெல்லாம் தொழில், யோசிச்சு பாருங்க. அடுத்ததாக ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். 3 8 கூடையவன் செவ்வாய். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்பது ஜோதிட சாஸ்திரம். 3 8 கூடையவன் ராசியில உட்காந்துருக்கான். இந்த மாதத்தின் பிற்பகுதியில, நல்ல வேலைக்கு மாதத்தின் பிற்பகுதி, எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். 4 7 8 பார்க்கிறார். 4ங்கிறது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி. 7ங்கிறது என்ன? உங்களுடைய திருமண வாழ்க்கை. 8ங்கிறது என்ன? 8ங்கிறது அசையா சொத்துக்கள்னு வச்சுக்கோங்க. வேற ஒரு பொருள் இருக்கு, அது அப்புறம் பேசலாம். செவ்வாய் 8 பார்க்கும்போது வண்டியை ஓட்டக்கூடாது. சரி, 4 7 8 செவ்வாய் பார்த்துட்டார். உயர்கல்வி உயர் பதவியை பார்த்துட்டார். அப்ப வேலை நேரத்தில் உங்களுக்கு வந்த ப்ரமோஷன், இவ்வளவு தூரம் வந்த ப்ரமோஷன் ஜஸ்ட் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். காரணம் உங்களுடைய எமோஷன். செவ்வாய் ராசியில உட்காந்தா என்ன ஆகும்? எமோஷன் அதிகமாகும். எனக்கு கொடுப்பியா அவனுக்கு கொடுப்பியா, எல்லாரும் முன்னாடியும் கேட்டுருவீங்க. மேனேஜருக்கு ஒரு சிக்கலை உருவாக்குறீங்க. நான் கொடுக்கலான்னு நினைச்சேன், எனக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கிட்டேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட கேட்டு பெற வேண்டிய நிலை ஏற்படும். ஜாக்கிரதையா பேசாம இருங்க, உங்களுக்கானது அதுவே வரும். இந்த மாசம் நீங்க பேசாம இருங்க. ஏன்னா 10லே குரு இருந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. இப்படி சொல்றதுக்காக நான் வருத்தப்படுறேன். 10லே குரு இருந்தால் பதவி பறிபோகும், வேலை போயிடும் சார். கடகராசிக்காரர்களுக்கு எப்படி நான் ஒரு போன வருஷத்துல 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது சொன்னனோ அதை தான் இப்போ உங்களுக்கும் சொல்றேன். வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க அந்த நினைப்பையே விட்டுருங்க, தயவுசெய்து வேண்டாம். அது வேலை மாறுறதுக்காக உங்களை கூப்பிடல, உங்களை கூட்டிட்டு போய் வேலை இல்லாம பண்றதுக்காக பண்ணுது. கன்னிராசிக்காரர்கள் வேலை மாற்றமோ சார் எனக்கு ஃபாரின் எதுவும் பண்ணக்கூடாது. எந்த கம்பெனில இருந்தாலும் சரி சார், இந்த மன்னாரன் மன்னார் அந்த கம்பெனிலே இருங்க, கிண்டல் பண்ணாதீங்க. உங்க கம்பெனி நீங்களே கிண்டல் பண்ணாதீங்க, அது காதுல கேட்டுற போது இருக்கிற வேலையும் போயிடும். ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது இன்னும் இதுல என்ன பிரச்சனைனா 1 10 கூடையவன் புதன், அவன் வேற வக்கரமாகறான். எப்போ? இந்த 17ஆம் தேதிக்கு அப்புறம், ஜூலை 17க்கு அப்புறம். ஏற்கனவே 10ல குரு, 10 கூடையவன் வேற வக்கரம். அப்ப ஆபீஸ் போறதும் தெரியக்கூடாது, வர்றதும் தெரியக்கூடாது.
அமைதியா பெய்யாம போகணும், பெய்யாம வரணும். காரணம் ராசிநாதனே உங்களுக்கு வக்கரம் சார். ஒன்று டிப்ரெஷனு, 10 கூடிய தொழில்காரகன் வக்கரமாயிடுறான் சார். இப்போதான் ஓப்பனிங்லாம் நல்லா இருந்தது, ஓப்பனிங்லாம் நல்லா இருக்கு, ஆனால் உங்கள்கிட்ட ஃபினிஷிங் இல்லையே, கோவப்படுறீங்களே. ராசியில செவ்வாய் வரும்பொழுது பொறுமை காக்கணுமே. கடன்காரங்கள் யார் கடன் வாங்கினானோ திருப்பி தராத வாரா கடன் வரும்னு தான் சொன்னேன். வேலைனால அனுகிரகம்னு சொல்லலை. வேலை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் சார். ஒரு பேராசிரியர்கள் டீமை சீக்கிரமா சொல்லிடுறேன். ஒரு பேராசிரியர்கள் டீமை அவங்க உட்காந்து பேப்பர் திருத்துறாங்க. வாத்தியார்கள்ல சில பேர் அப்படி பேப்பரை திருத்துறாங்க. ஒருத்தர் என்ன பண்றார், பெருசெல்லாம் திருத்த மாட்டார். சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், பேப்பர் எவாலுவேஷனுக்கு நிறைய மார்க் வரும். சில பேர் மார்க்கே போட மாட்டாங்க. இப்போ நான்லாம் 10th படிக்கும் போதெல்லாம் 90 தான் பெரிய மார்க், 90, 92, 93, அதுக்கு மேலே போட மாட்டாங்க. சப்ஜெக்ட்லாம் மார்க் போட மாட்டாங்க. அதுக்கு சோசியல் சயின்ஸ்லாம் மார்க் போட மாட்டாங்க. அப்படி இவர் எப்படின்னா ஒரு டிக் அடிப்பார் ஒரு மார்க், டிக் அடிப்பார் ஒரு மார்க், டிக் அடிப்பார் ஒரு மார்க். இது அவரோட ஸ்டைல். அவர்கிட்ட இருக்க நல்ல பழக்கம் என்னன்னா, யார் பேப்பர் கொடுத்தாலும் டிக் அடித்து ஒரு மார்க் போடுவார். 40 மார்க் கன்ஃபார்ம், 50 மார்க் கன்ஃபார்ம், பாதி பாதி மார்க். ஆனால் நல்லா படிக்கிறவன் பேப்பர் வந்தாலும் அதே கதி தான், நல்லா படிக்காதவன் பேப்பர் வந்தாலும் அதே கதி தான். அப்போ பக்கத்தில் இருக்கிற பார்த்து திருத்தியா, என்ன இப்படி பண்ற, என்ன சார் எழுதியிருக்கானுங்க பாருங்க சார், டிக் அடிச்சு ஒரு மார்க், டிக் அடிச்சு ஒரு மார்க் போடுறார். Exam evaluation. அப்போ திடீர்னு என்ன ஆயிடுது, ஒரு எக்ஸாம் அந்த சூப்பரிண்டென்ட் வந்து சொன்னாராம். இது ஒரு தொலைக்காட்சியில் பார்த்த ஒரு செய்தி நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். அப்போது என்னாச்சு சொல்கிறாரா, இந்த மாதிரி ஒசூர்லேருந்து பேப்பர் வந்திருக்கு, அது மிக்ஸ் ஆகி வந்துருச்சு நம்ம ஊருக்குள்ளே, நம்மளுடைய ஸ்கூலுக்குள்ளே. ஸோ அவங்க வந்து ஹிந்திலையும் எழுதுவாங்க, இதுலேயும் எழுதுவாங்க, கன்னடாலையும் எழுதுவாங்க, தமிழ்லையும் எழுதுவாங்க, அவங்க தெலுங்குலையும் எழுதுவாங்க. தெலுங்குல எழுதுகிற பேப்பர் நம்மகிட்ட கலந்து வந்துருச்சு, நம்மளோட தமிழ் பேப்பர் அவங்கள்ட்ட போயிடுச்சு. அவங்க அவங்க பேப்பரை திருப்பி கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும், அந்த தெலுங்கு பேப்பரை திருப்பி தரணும். யார்கிட்ட தெலுங்கு பேப்பர் கலந்துருக்குன்னு கேட்டிருக்காங்க. நம்மால் இருக்காருல்ல, அந்த தெலுங்கு பேப்பருக்கு டிக் அடிச்சு 40 மார்க் போட்டிருக்காரு. டிக் அடிச்சு 1, டிக் அடிச்சு 1. அப்போ சூப்பரிண்டென்ட்டுக்கு, எப்பா தெலுங்கு பேப்பரை எப்படிப்பா திருத்தினேன்னு சொல்லி அந்த பேப்பரை வாங்கிட்டு போய் நான் இது என்னன்னு சொல்லி கொடுக்க போறேன்னு தெரியலையேன்னு இந்த ஒசூர்காரங்கள்ட்ட போயிட்டு கேட்டிருக்காரு. சார் சாரி சார், ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு, நம்மள ஒருத்தர் தெலுங்கு தெரிஞ்ச ஒருத்தர் திருத்திட்டாரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த ஒசூர்காரர் வாங்கினாரே, அவங்க சொல்லியிருக்காங்க பிரமாதமா திருத்திருக்காரு சார், பக்காவா திருத்திருக்காரு, அதே 40 மார்க் கரெக்டா போட்டிருக்காரு, இவர் ஏன் நீங்க தெலுங்கு தெரியலங்கிறீங்க, நல்லா திருத்திருக்காருன்னு சொன்னாங்களாம். வந்து சூப்பரிண்டென்ட் வந்து சொல்லியிருக்காரு, நீங்க ஒண்ணு பண்ண போனீங்க, ஆனா நல்ல வேலைக்கு அது உங்களை காப்பாத்திருச்சு. எதற்காக இதை சொல்ல வருகிறேன் என்றால், ராசியில செவ்வாய் இருந்து உங்களை காபந்து பண்ணி காப்பாத்துறாரு.
நீங்க ஒரு ஆக்டிவிட்டி பண்ணீங்க, அந்த ஆக்டிவிட்டி ஏதோ ஒன்று கேரம் போர்டில் காயின் போடுற மாதிரி தான், அது போய் காயின் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப நேரம் இப்படி ஆகாது. ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். உங்களுக்கு ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது, என்ன ஆகும்னா உங்களுக்கு வேலைகள் பறிபோவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ அடுத்த விஷயம், 11ஆம் இடத்திலே சூரிய பகவான் வரும் பொழுது சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றவங்க, இவர்களுக்கு லைட்டிங் இந்த மாதிரிலாம் கேமரா லைட்டு, வீட்டுக்குள்ள தொங்க விடுற அலங்கார வளைவு லைட்டு, இதுங்களாம் ரொம்ப அற்புதமான காலம். வெளிச்சம் எல்லாம் வரும். அடுத்ததாக உங்களுக்கு ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் தரும் பலனாக லேண்ட் வாங்குற யோகங்கள் எல்லாம் வரும். சார் பணம் சர்ப்ளஸ் மணி வருது, இழந்த பணம் திரும்பி வருது, எல்லாம் வருது. உங்களுக்கு ஒரே பரிகாரம் தான். ராசியில செவ்வாய் இருக்கும்போது முருகா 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 சிறுவாபுரி முருகன் கோயில் போங்க, சென்னையில் இருக்கிறவங்க. அல்லது திண்டுக்கல் சைடு அங்கெல்லாம் பழனிமலை முருகன் போங்க. முருகனை பிடிங்க. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு இந்த மாசம் ஃபுல்லா முருகா முருகா என்று அழுங்கள். வேற வழியே கிடையாது, முருகன் தான் உங்களை காப்பாற்றணும். காரணம் என்னவென்றால் செவ்வாய் தான் அந்த உயர்கல்வியை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வேணாம்பா, ஏற்கனவே இவர் வேற 10ல குருங்கிறாங்க, இருக்கிற வேலையும் போயிட போகுது. ஸோ அதனால ஜாக்கிரதையாக இருங்கள். கீழே போயிட்டு இருக்கின்ற 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். உடனடியாக என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டம் நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். உலகத்திலேயே எந்த பிளாட்ஃபார்ம்லையும் நம்ம மட்டும் தான் இமீடியட் கனெக்ஷன், உடனே அர்ஜென்ட் பேசிஸில் டக்கல் சிஸ்டம் இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலி ஜாதகம் கான்செப்ட் இருக்குது. நீங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோட பார்த்து கொள்ளலாம். டைரக்ட் கன்சல்டேஷன், வீடியோ காலிங் எல்லாமே இருக்குது. நிர்வாகத்திடம் கேளுங்கள், உங்களுக்கு பலவிதமான ஆஃபர்ஸ் கூட இருக்குங்க. ஸோ ibcbakthi.com அந்த இணையதளத்தில் போய் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.